ஏய், என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? இப்போ நம்ம பேச போகிறது வழக்கமான சினிமா கான்செப்ட் கிடையாது. ஆனால் சினிமா சம்மந்தப்பட்ட சினிமாவுக்குள்ளே இருக்கிற ஒரு ஊடகம் சார்ந்த ஒரு விஷயம் வச்சுக்கிருவோமே. அதாங்க, ஒரு பொதுவாக வந்து ஃபாரினில் வந்து ஒரு ப்ரோக்ராம் சக்ஸஸ் ஆச்சுன்னா நாம் அதை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் சினிமாவாவோ அல்லது வந்து ரியாலிட்டி ஷோவாவோ அல்லது சேட்டலைட்டில் வர நம்மளுடைய தொலைக்காட்சிகளில் வந்து ஒரு ப்ரோக்ராமாவோ நாம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்று எடுக்க ட்ரை பண்ணுவோம். அப்படி ட்ரை பண்ணுற பல்வேறு விஷயங்களில் வந்து ஒன்று தான் இப்போ வந்து ஒரு தனியார் சேனலில் வந்துக்கிட்டு இருக்கிற இந்த BIG LOOSE அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம். அது என்ன BIG LOOSE அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பார்த்தா அப்படி தான் தோணும். அந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது எப்படின்னா வந்து வெளிநாட்டுகளில் இருக்கிற வந்து பிரிட்டிஷ் சேனல்லையும் அமெரிக்கா சேனல்களையும் ரியாலிட்டி ஷோங்கிற பேரில் வந்து அங்கே இருக்கிற செலிபிரிட்டிஸை வச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உடனே அது நம்ம ஆளுகளுக்கு பொறுக்குமா? நம்ம சேனல்காரங்களுக்கு உடனே வந்து டிஆர்பி வேணும், ரேட்டிங் வேணும், நம்ம ஆட்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் வேணும் அப்படிங்கிற போது அதே மாதிரி ஒரு விஷயத்தை அப்படியே நாம் இங்கே வாமிட் பண்ண ட்ரை பண்ணுவோம். அப்படி ட்ரை பண்ணுறது வந்து நம்ம கலாச்சாரத்தில் எந்த வகையில சரியாக வருமோன்னு பார்த்தா அது கிடையாது. அங்கே இருக்கிற வாழ்வியல், அங்கே இருக்கிற கிளைமேட் அதெல்லாம் வேறு, இங்கே இருக்கிற வாழ்வியல், இங்கே இருக்கிற கிளைமேட்லாம் வேறு. அதை நம்ம ஆளுங்க உணரவே மாட்டாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த BIG LOOSE அப்படிங்கிற ப்ரோக்ராமை வந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த சேனல் வந்து என்ன பண்ணுதுன்னா வந்து இந்தியா முழுக்க வந்து அவங்களுக்கு வந்து பிரான்ச்சஸ் இருக்கிறதுனால வந்து தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி இப்படி எல்லா லாங்குவேஜ்லேயும் அங்கங்கே வந்து அந்தந்த சேனலில் இருக்கிற மொழியில் வந்து உள்ள ஒரு செலிபிரிட்டிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அமிதாப் பச்சன், அப்புறம் நாகார்ஜுன், மோகன்லால், இப்படி ஆட்களை வச்சு அந்த ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. அது வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உலகநாயகன் பண்ணார். ஸோ உலகநாயகன் பண்ணையில் கூட அந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு தகுதியோட தரத்தோடு இருந்துச்சு. நம்ம உலகநாயகன் அவர் பண்ணுறப்போ வந்து பார்த்தா அப்போ இது வந்து ப்ரோக்ராம் வந்து கிட்டத்தட்ட 1, 2, 3ன்னு கிட்ட இப்போ 10வது சீசன் 9வது சீசனாக வந்திருக்கு. நம்ம அதெல்லாம் வந்து அப்பப்போ தான் எப்பயாவது பார்க்குறது. ஆனால் ஏன் பார்க்குறது இல்லைன்னா முதல் உள்ளே போகணும்ல. ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு 10 பேரை உட்கார வச்சு அந்த 10 பேருக்குள்ளே வந்து இருக்கிற அசிங்கங்களையும் மனசில் இருக்கிற கிளேசங்களையும் உட்கார வச்சு பேசி பண்ணுறதுங்கிறது எப்படி தெரியுமா இருக்குன்னா, இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, முதல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வருடங்களுக்கு முன்னாடி கூட்டு குடும்பம் இல்லாமல் வந்து எல்லாருமே வந்து ஒரு சமூக அமைப்பில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலத்தில் வந்து பார்த்தா கணவன் வேலைக்கு போயிடுவார், காம்பவுண்டு ஹவுஸ் மாதிரியும் தொகுப்பு வீடுகள் மாதிரி இருந்த காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து வீட்டில் இருப்பாங்க. அப்போ அவங்க வீட்டில் உள்ள அந்த சந்தோஷங்களை, அவங்களுக்குள்ளே இருக்கிற பரஸ்பர விஷயங்களை வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? நம் வீடு நம்ம பிள்ளைங்க அப்படின்னு ஆயிரதுனால வந்து எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டா அந்த பழைய கதையை பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அழுக்கு பிடிச்சது. அது வந்து நாம் பேசலைன்னா பக்கத்து வீட்டை எட்டி பார்த்து ஜன்னல் வெளியே வந்து திருப்தி அடைகிறது மாதிரி அப்படி ஒரு விஷயத்தை வந்து ஆசைப்படும். அப்படி ஆசைப்படுற அந்த விஷயத்துடைய தொகுப்பு தான் வந்து இந்த BIG LOOSE.
இதில் வந்து என்னென்னா 10 பேர் வர்றாங்க. 10 பேருக்கு வந்து ஏதோ ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்குது. அந்த இன்ட்ரடக்ஷனில் அவங்க உள்ளே வந்த பிறகு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ இதை செய்யணும், நான் அதை செய்யணும், நான் இதை செய்ய மாட்டேன், நான் இதை செய்வேன், இதை நான் செஞ்சால் வந்து எனக்கு பிரச்சனை இப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுறதுங்கிற ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா? குடும்ப அமைப்புங்கிறது என்னங்க? குடும்ப அமைப்புங்கிறதே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் விட்டு கொடுத்து போகிறது. ஆனால் இங்கே வந்து இது ஜோடிக்கப்பட்ட, அதாவது இவங்க வந்து அண்ணனோ தம்பியோ அக்காவோ மாமனோ மச்சானோ சித்தப்பனோ பெரியப்பனோ கொண்டாங்க கொடுத்தானோ இப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு எங்கேருந்தோ வந்து ஒரு உறவு மாதிரி வந்து அவங்களுக்குள்ளேயே ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணிக்கிறதுனால அது எல்லாமே வந்து மெனுப்புலேட் ஸ்கிரிப்டாக இருக்குது. அந்த மெனுப்புலேட் ஸ்கிரிப்டை வந்து நாம் வந்து நடிக்கிறவங்க வந்து எப்படி வர்றாங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக சொன்னால் எப்படி தெரியுமா? ஒரு நாட்டுப்புற கலைஞர் வந்தாங்க. வரையில வந்து அவங்க பார்த்தா உண்மையிலேயே நாட்டுப்புற கலைஞர் மாதிரியே தான் இருந்தாங்க. அவங்க வந்தாங்க, ஒரு 40-50 நாள் இந்த ப்ரோக்ராமில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வருமானம் வருது, அவங்களுக்கு சில ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கிடைக்குது. கிடைச்செல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அவங்க இந்த ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வெளியில் போகிறாங்க. வெளியில் போனதுக்கு பிறகு இன்றைக்கி இணையத்தில் வந்து அவங்கள வந்து ஃபோட்டோ பிடிச்சி போடுறாங்க. அவங்க ஏதோ மர்லின் மன்ரோவுக்கும் சோஃபியா லாரனுக்கும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாதிரி இருக்காங்க. ஸோ கலாச்சாரத்தை மொத்தத்தை சீரழித்து அவங்க வேறு மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு பேரா இப்படி ஒரு வாழ்க்கை அது கிடையாது. குடும்ப அமைப்புக்கு தகுந்த மாதிரி வாழணும். இப்போ நம்ம உலகநாயகன் பண்ணிகிட்டு இருக்கையில் வந்து என்னென்னா இலக்கியம் சார்ந்த விஷயங்களை, ஏன்னா அவர் நிறைய படித்தவர். அவர் வந்து வாழ்க்கையில் வந்து பல்வேறு விஷயங்களையும் வந்து முழுசாக தெரிஞ்சு படித்ததுனால சுந்தரராமசாமினா என்ன, பிரபஞ்சன்னா என்ன, அசோகமித்திரன்னா என்ன, நரசையாங்கிற ஒரு நாவலை பற்றி அவருடைய நாவல்களில் வந்து கடலோடிங்கிற ஒரு நாவலை பற்றி பண்ணார், கடலுக்கு அப்பால், இந்த மாதிரி நாவல்லாம் வந்து யாருக்குமே தெரியாத ஒன்று. இதெல்லாம் வந்து அவர் வந்து சொல்கிறப்ப அந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் அவர் வந்து ஒரு டாமினேட்டட் பர்சன். டாமினேட்டட் பர்சன்னா அறிவு ரீதியாக சகலமும் தெரிஞ்ச ரீதியாக. அப்போ அவர்கிட்ட வந்து எல்லாருமே வந்து அந்த ப்ரோக்ராமை வந்து கண்டக்ட் பண்ணுறப்ப பேசுகிறப்பவே வந்து அவர் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் இந்த தப்பு பண்ணீங்க, இந்த தப்பை நீங்கள் பண்ணதுனால தான் இப்படி ஒரு ரியாக்ஷன் நடந்துச்சு அப்படின்னு சொல்ல ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து காலங்கள் மாறல, செலிபிரிட்டிஸ் மாறுவாங்க. அப்படி செலிபிரிட்டிஸ் மாறுறப்ப இன்றைக்கி பார்த்தா வந்த செலிபிரிட்டியும் வந்து என்னடான்னா வந்து அவர் அவருடைய லெவலுக்கு வந்து அவர் பேசுகிறாரு. இங்கேருந்து இந்த வீட்டை விட்டு போன ஒருத்தர் சொல்கிறாரு, என்னை விட சினிமாவில் அவர் வந்து ஜூனியரு, ஆனால் அவருக்கு இருக்கிற புகழ் மாசம் அதெல்லாம் பெருசாக இருக்கிறதுனால வந்து அவர் வந்து என்னை வந்து அவர் டாமினேட் பண்ணாரு, என்னை பேச விட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போட்டு பேசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க அந்த பிரச்சனையை சொல்கிறப்ப அந்த பிரச்சனையை அவர் காது கொடுத்து கேட்கணும். அப்புறம் அவர் சொல்கிற தீர்வுக்கு வந்து இவங்க வந்து கட்டுப்பட்டு ஓரளவுக்கு வந்து குடும்ப அமைப்பு எப்படிங்கிறத பற்றி யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நாங்கள் கத்துவோம், சண்டை போடுவோம், முடிஞ்சால் அடிச்சுக்கிடுவோம், இன்னும் சொல்ல போனால் கார்ஷிப் பண்ணுவோம். இதெல்லாம் தான் இன்றைக்கி இருக்கிற BIG LOOSE அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டாக இருந்துச்சுன்னா இது குடும்ப அமைப்பை, வாழ்க்கை அமைப்பை, கலாச்சார அமைப்பை நிச்சயமாக சீரழிக்கும். இந்த சீரழிப்பு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால வந்து என்ன ஆகும்னா, மனசில் இருக்கிற வந்து சிதைவுகளான விஷயங்களை தான் வந்து இவங்க மறுபடியும் மறுபடியும் எக்ஸ்போஸ் பண்ணுறதுனால பார்க்குற சின்ன பசங்க, குடும்ப அமைப்பில் உள்ள எல்லாருக்குமே வந்து இது வந்து குழப்பத்தை உண்டு பண்ணுது. அதனால் இந்த ப்ரோக்ராமை நான் தப்புன்னு சொல்ல வரல. இந்த உலகத்தில் வந்து எதையும் சரி தப்புன்னு சொல்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. ஆனால் ஒரு ப்ரோக்ராம் மக்கள்கிட்ட வந்து ரொம்ப பெருசாக ரீச் ஆகுதுன்னா அந்த ப்ரோக்ராமை நடத்துகிறவங்க, அந்த ப்ரோக்ராமை வந்து செயல்படுத்துகிறவங்க, அந்த ப்ரோக்ராமில் வந்து கலந்துக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சமூக பொறுப்பு இருக்குங்கிற எண்ணத்தோடு அதை செயல்படுத்தினா தான் அது நல்லாயிருக்கும். அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இந்த ப்ரோக்ராம் இன்னும் 10-15 சீசன்களை கடந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா காலத்தால் மக்கள் அவங்களுடைய ஓட்டு போட்டு தானே இந்த செலக்ட் பண்ணுறாங்க. அப்படி ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுறப்ப இதுக்கு என்ன மாதிரி ஓட்டு போடணும் அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள்கிட்ட ஓட்டுங்கிற ஒன்று இருக்குது. அது அரசியலுக்கு மட்டும் இல்லை, சேனலுக்கும் பொருந்தும். அதனால் வந்து வர்றவங்க அவங்களுடைய தங்களுடைய ஸ்டேட்டஸை தக்க வச்சுக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. இப்போ ஓட்டு போட்டு வந்து செலக்ட் பண்ணுற அரசாங்கம் மாதிரி தான் வந்து இதுலேயும் ஓட்டு, இந்த ஓட்டு போட்டால் அந்த இதில் வந்து அவங்க வந்து இருக்கலாம் அப்படிங்கிறத வந்து வார வாரம் இறுதியில் வந்து சொல்கிறாங்களா. அந்த மாதிரி இப்போ கடந்த வாரத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து வெளியில் போயிருச்சு. அது போய் வெளியில் என்ன தெரியுமா சொல்லுது? நாங்கள் ஓட்டு போடணும், நாங்கள் ஏன் உனக்கு ஓட்டு போடணும்? உனக்கு ஓட்டு போடுறதா இருந்தால் உன்னுடைய கேரக்டர் முதல் கண்ணியமாக இருக்கணும். இந்த நாட்டை வந்து ஆள்றதுக்கும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கும் எங்களோட ஓட்டு ரொம்ப வேல்யூவானது. நீங்கள் வந்து அதை வந்து எனக்கு ஏன் போடலைன்னு கேட்கலாம் கூடாது. போடுற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறலைன்னா நான் போட மாட்டாங்க. எனக்கு நீ ஓட்டு போடலை அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா இந்த நாட்டில் வந்து ஓட்டுங்கிறது வந்து அவங்கவுங்களுக்கு தரப்பட்ட மிகப்பெரிய ஜனநாயக உரிமை. அதை ரொம்ப நியாயமாக சரியாக செஞ்சுட்டாலே எலெக்ஷன்லையும் சரி, இந்த பிக் லூஸுங்கிற அந்த வீட்லேயும் சரி, எல்லாமே கரெக்டாக இருக்கும். அப்போ ஓட்டு போடாதவங்களெல்லாம் குறை சொல்லாதீங்க. உங்களுடைய நடவடிக்கை சரியில்லைங்கிறதுக்காக வேணால் மாற்றிக்கிற முயற்சி பண்ணுங்க. சரியா? இனிமேல் இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து பண்ணுறப்ப ஆடியன்ஸ் வந்து எப்படிங்கிறத விட்டுருங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி நீங்கள் சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கும். சரியா? விட்டுருங்கப்பா, சொல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த சமுதாயம் கொஞ்சம் அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு. ஏன்னா அப்பா மகன் பேச்சை கேட்குறது, மாமியார் மருமகன் பேச்சை கேட்குறதெல்லாம் அவங்கவுங்க வீட்டில் வந்து கொஞ்சம் வந்து முன்ன பின்னே இருக்குது. அதை பெருசு பண்ணி தூக்கி போட்டு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது தெரியுமா? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தானோடி ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி அப்படின்னு சொல்லி போட்டு உடைச்சிடாதீங்கப்பா. நல்ல ப்ரோக்ராம் பண்ணுங்க, நல்லா பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் வந்து மக்கள் வந்து உட்காந்து ஒரு விஷயத்தை பார்க்குறதே டிவி முன்னாடி தான். அதை தயவுசெய்து வந்து பிரித்து மறுபடியும் ஆண்ட்ராய்டு ஃபோன்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாதீங்க. என்ன?